Bihar சட்டப்பேரவை தேர்தலில் தேர்தலுக்கு பிந்தைய பெரும்பாலான கருத்து கணிப்புகள் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றி மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்றும், காங்கிரஸ் பங்கு வகிக்கும் மெகா கூட்டணிக்கு சுமார் எண்பத்தைந்து இடங்கள் கிடைக்கலாம் என்றும் கணித்தன. ஆனால் கணிப்புகளை தாண்டி யாரும் எதிர்பாராத வகையில் பிரம்மாண்ட வெற்றியை ஈட்டி ஆளும் பாஜக, நிதிஷ் கட்சிகள் பெற்றுள்ளன. காங்கிரஸ் மற்றும் Rahul gandhi ஆகியோர் பாஜக மற்றும் பிரதமர் Modi மீது இடைவிடாது மிக கடுமையான தாக்குதல் நடத்தினர். இருந்தபோதிலும் Bihar வாக்காளர்கள் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முழு ஆதரவு அளித்து தங்கள் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியுள்ளனர். இருநூற்று நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை கொண்ட Bihar சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று இரண்டு இடங்களை பெற்று அமோக வெற்றி பெற்றுள்ளது. சமீபத்திய ஹரியானா, மகாராஷ்டிரா மற்றும் டெல்லியில் பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அபார வெற்றிகளுக்கு பிறகு இந்த முடிவு வந்துள்ளது. இந்த வெற்றி வெறும் மாநில அளவிலான வெற்றி மட்டுமல்ல, இது ஒரு முக்கியமான தேசிய செய்தியாகும். வாக்காளர்கள் தெளிவாக பேசியுள்ளனர். இந்தியா பிரதமர் நரேந்திர Modi யுடன் உறுதியாக நிற்கிறது. நாட்டின் தேர்தல் செயல்முறைகளை கடுமையாக தாக்கி பேசும் Rahul gandhi இன் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை மக்கள் நம்பவில்லை என்பதை இது எடுத்துக் காட்டுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு இருநூற்று நாற்பது இடங்களாக குறைந்து பெரும்பான்மைக்கு குறைவான இடங்களை பெற்றாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து ஒரு நிலையான அரசாங்கத்தை அமைத்தது. இருப்பினும் வெறும் தொன்னூற்று ஒன்பது இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்ற காங்கிரஸ் இதை பாஜகவின் தோல்வியாகவும் தங்களுக்கான வெற்றியாகவும் கருதி கொண்டாடியது. நரேந்திர Modi அரசாங்கம் மூன்றாவது முறையாக பதவியேற்ற போதிலும் தாங்கள் வென்றது போல காங்கிரஸ் நடந்து கொண்டது. பாராளுமன்றமாகட்டும், தொலைக்காட்சி விவாதங்களாகட்டும், பொதுக்கூட்டங்களாகட்டும் எல்லா இடங்களிலும் காங்கிரஸ் உட்பட எதிர்க்கட்சிகள் இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இந்தியாவை மாற்றியமைத்த Modi யின் நிர்வாக மாதிரியை கேலி செய்தனர். அவர்கள் பாஜகவின் தோல்வியை பற்றி பெருமையாக பேசி பிரதமரை அவமதித்தனர், வாக்காளர்களை இழிவுபடுத்தினர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முடிவுகள் பாஜகவுக்கு சரிவை குறிப்பதாகவும் காங்கிரசின் மறுமலர்ச்சிக்கான நேரம் வந்துவிட்டது என்றும் அவர்கள் நினைத்தனர். அதுவே இந்த கொண்டாட்டத்திற்கான காரணமாகும். ஆனால் மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு மாநிலம் மாநிலமாக தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ச்சியாக பெற்ற வெற்றிகள் காங்கிரசின் அந்த நம்பிக்கை தவறானது என்பதை எடுத்துக் காட்டுகிறது. பொது தேர்தலில் பாஜக சில வாக்குகளை இழந்தது. ஆனால் அதற்கு பிறகு அவற்றில் பலவற்றை மீண்டும் பெற்றுள்ளது. வாக்காளர்கள் நாட்டின் வளர்ச்சி மற்றும் பாதுகாப்புக்கான அரசு பாஜக அரசுதான் என அங்கீகாரத்துடன் காங்கிரசின் வளர்ந்து வரும் ஆணவத்தையும் கண்டனர். இந்நிலையில் வாக்காளர்கள் காங்கிரஸை ஆதரிக்கும் மனநிலையில் இல்லை. மேலும் தேசிய பாதுகாப்பு விஷயங்களில் பாகிஸ்தானின் கருத்துக்களை பிரதிபலித்து வெளிநாட்டு மண்ணிலிருந்து நாட்டை தாக்கும் ராகுலின் நடவடிக்கையால் மக்கள் சலிப்படைந்தனர். Bihar தேர்தல் முடிவு இதைத்தான் உறுதிப்படுத்தியுள்ளதாக நிபுணர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ராகுல் தலைமையிலான காங்கிரஸ் முஸ்லிம் லீக் மற்றும் மாவோயிஸ்டுகளின் குரலை எதிரொலிக்கிறது. அதனால் ஆறு தசாப்தங்களாக நாட்டை ஆண்ட இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி இப்போது ஒரு வெறுமையான எலும்புக்கூடாக மாறியுள்ளது. ஜின்னாவின் முஸ்லிம் லீக் கட்சிக்கும் காங்கிரசுக்கும் இடையில் இப்போது சிறிய வித்தியாசமே உள்ளது. அதன் அரசியல் ஒரு சமூகத்தை திருப்திப்படுத்துவதை சுற்றி மட்டுமே சுழல்கிறது. இது மத அடிப்படையிலான இடஒதுக்கீட்டிற்கான அதன் வலியுறுத்தல் மற்றும் முத்தலாக் தடை மற்றும் வக்ஃப் திருத்தங்கள் போன்ற சீர்திருத்தங்களுக்கு எதிரான அதன் எதிர்ப்பில் தெளிவாகிறது. இது மதசார்பற்ற போர்வையில் உள்ள அதன் வகுப்புவாத உணர்வுகளை அப்பட்டமாக வெளிப்படுத்துகிறது. உண்மையில் காங்கிரஸ் கட்சி முஸ்லிம் லீக் மற்றும் கம்யூனிஸ்டுகளும் சேர்ந்த கலவையாகிவிட்டது. Rahul gandhi தொடர்ந்து இந்தியாவின் பெரு நிறுவனங்களை தாக்கி பேசுகிறார். இதன் மூலம் காங்கிரஸ் இன்று மாவோயிச பொருளாதார நாச வேலைகளை முஸ்லிம் லீக் பாணி வகுப்புவாதத்துடன் கலந்து கொள்கிறது. மூத்த தலைவர்கள் தொடர்ந்து கட்சியை விட்டு வெளியேறுவதாலும் காந்தி நேரு குடும்பம் வாக்காளர்களால் மீண்டும் மீண்டும் நிராகரிக்கப்படுவதாலும் அது தேசிய அளவில் தனது கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கான போராட்டங்களை நடத்துகிறது. Bihar மற்றும் மகாராஷ்டிராவில் நடந்த தேர்தல் முடிவுகள் ராகுல் காந்தியும் காங்கிரசும் கூட்டணி கட்சிகளுக்கு பொறுப்புகள் என்பதை காட்டியுள்ளன. கூட்டணிகளை உண்மையில் வீழ்த்துகின்றன. நம்பிக்கை இழந்த தலைவர்கள் வெளியேறுகிறார்கள். கட்சிக்குள் எந்த பிணைப்பையும் காணவில்லை. காங்கிரசால் ஆதரிக்கப்படுவதாக கூறப்படும் மற்றும் பல தசாப்தங்களாக வங்கியாக பயன்படுத்தப்பட்ட முஸ்லிம்கள் கூட அதன் வெற்று நிகழ்ச்சி நிரலுக்காக அதை கைவிடுகிறார்கள். காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிப்பதற்கு பதிலாக முஸ்லிம் வாக்காளர்கள் ஓவைசியின் ஏஐஎம்ஐஎம்முக்கு பின்னால் ஒருங்கிணைந்துள்ளனர் என்பதை எடுத்துக் காட்டுகிறது. இது தற்போது நாட்டில் பிரதமர் Modi க்கு எதிராக வலுவான எதிர்ப்பு இல்லை என்பதை எடுத்துக் காட்டுகிறது. மேலும் Rahul gandhi யை விட எந்த தலைவரும் உயர்ந்து வளர அனுமதிக்காத காங்கிரசின் கொள்கையை விட பாஜக எவ்வளவோ மேல் என்பதை புரிந்து கொண்டு மக்கள் தீர்ப்பு வழங்கியுள்ளதாக தெரிகிறது. இதன் விளைவாக Bihar தேர்தலில் Modi மீதான நம்பிக்கை நாணயம் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சில எதிர்க்கட்சித் தலைவர்களின் மாயைகள் இருந்தபோதிலும் களத்தில் Modi யின் மதிப்பு எப்போதும் போல் வலிமையாக உள்ளது என்பது தெளிவாகிறது. Rahul gandhi போன்றவர்கள் வாக்கு திருட்டு மற்றும் வாக்குப்பதிவு இயந்திர எந்திரங்களில் தில்லுமுள்ளு என்று தொடர்ந்து கத்திக் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்திய வாக்காளர்கள் அவர்களின் வார்த்தைக்கு கட்டுப்பட போவதில்லை. வாக்காளர்களின் செய்தி மிக தெளிவாக உள்ளது. அது இந்தியா அற்பத்தனத்தை விட முன்னேற்றத்தை மிக தெளிவாக தேர்ந்தெடுக்கிறது என்பதுதான்.
Rahul gandhi யின் கீழ்த்தரமான அரசியல் பேச்சுகளையும் வாக்காளர்கள் தெளிவாக நிராகரித்துள்ளனர். சௌகிதார் சோர் ஹே, ஓட் சோர், கதை சோர் மற்றும் வாக்கை திருடுபவர் சிம்மாசனத்தை விட்டு இறங்கு, கூன்கி தலால் போன்ற கோஷங்களுடன் அவர்கள் பிரதமரையும் கட்சியையும் தவறாக பேசினர். மேலும் பிரதமரின் காலஞ்சென்ற தாயாரையும் அவதூறு செய்தனர். இத்தகைய அரசியலை தாங்கள் ஆதரிக்கவில்லை என்பதை இந்திய வாக்காளர்கள் தெளிவுபடுத்தினர். அதேபோல் Rahul gandhi தேர்தல் ஆணையத்தையும் தேர்தல் நடைமுறையையும் தாக்குகிறார். ஆனால் அவரது உரைகளை கேட்கும் மக்கள் நாம் காங்கிரசுக்கு வாக்களிக்க எந்த காரணமும் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.